VijayakumarIAS Academy, Institute for your success.
Okay friend, next வந்து நம்ம பார்க்க போறது வந்து அடிப்படை கடமைகள் வந்து பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து அரசு நெரிசை கோட்பாடு நம்ம சிலபஸ் ஆர்டர்ல வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ குடிமக்களின் அடிப்படை கடமைகள் மற்றும் உரிமைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1976 குடிமக்களின் அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டன. அப்ப நம்ம அரசியலமைப்பு தோன்றும் பொழுது, அது அரசியலமைப்பு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு வந்த பொழுது எது இல்லை அப்படின்னா அடிப்படை கடமை வந்து இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதனால 1976 அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இது வந்து குடிமக்களின் அடிப்படை கடமைகள் மற்றும் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டன அப்படிங்கிறோம். இது 2002 மேல என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து ஒரு 11வது அடிப்படை கடமை ஒன்று சேர்க்கிறாங்க. அப்போ 1976 இருந்து 10 அடிப்படை கடமைகள் இருக்கு. 11னா வந்து இதை ஆட் பண்றாங்கன்னா 2002 ஆட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கிறோம். America, Canada, France, Germany, Australia போன்ற முக்கிய அரசமைப்பில் எதுவும் குறிப்பாக கடமைகளின் பட்டியலை கொண்டிருக்கவில்லை அப்படிங்கிறோம். அப்ப ஜப்பானிய அரசியலமைப்பு அநேகமாக குடிமக்களின் கடமைகளை பட்டியலை கொண்டு உலகின் ஒரே ஜனநாயக அரசியலமைப்பா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப ஜப்பான் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா அரசியலமைப்பு அநேகமாக குடிமக்களின் கடமைகளை கொண்ட ஒரே ஒரு ஜனநாயக நாடா இருக்கு. அதே மாதிரி சோசியலிச நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மாறாக என்ன பண்றாங்கன்னா அடிப்படை உரிமைகள் கொடுக்கும் போது அடிப்படை கடமைகள் சமத்துவ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்ப ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து அடிப்படை கடமைகள் அப்படின்னு இருக்கு. ஆனா ஜனநாயக நாடுகள்ல அடிப்படை கடமை இருக்கக்கூடிய நாடு எதுன்னு கேட்டாங்கன்னா அது வந்து ஜப்பான் அப்படின்னு பார்க்கணும். மற்ற நாடுகள்ல இல்ல. அது சோசியலிச நாடுகள்ல கம்யூனிசம் வந்து பேசக்கூடிய நாடுகள் வந்து ரஷ்யா, அங்க வந்து என்ன இருக்குன்னா அடிப்படை கடமைகள் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. இப்ப அடிப்படை கடமைகள் அப்படின்னு பார்க்கும்போது இதனுடைய தோற்றுவாய் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்வரன் சிங் கமிட்டி தான். அப்ப ஸ்வரன் சிங் குழுவின் பரிந்துரை எப்பனா 1976ஆம் ஆண்டில் காங்கிரஸ் கட்சி சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி அமைத்தது. அடிப்படை கடமைகள் பற்றிய பரிந்துரைகளை செய்யும் அதன் சேவை மற்றும் அவசியம் மற்றும் உள்நாட்டு அவசர நிலை செயல்பாட்டின் போது 1975 77 வந்து உணரப்பட்டது. அப்ப அடிப்படை கடமை அப்படின்னு கண்டிப்பா இருக்கணும் இந்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசர நிலை பிரகடனத்தின் போது அப்ப இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு இப்ப இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து அமைக்கிறாங்க 1976. அவர் என்ன பண்றாருன்னா கமிட்டியோட ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்றாரு. அப்ப அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகள் குறித்து தனி அத்தியாயம் சேர்க்க குழு பரிந்துரைக்கிறது. இந்த பரிந்துரைகளை ஏற்று 1976 என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்வரன் சிங் கமிட்டி அமைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 1976 அதே வருஷம் வந்து அவர் என்ன பண்றாரு, பரிந்துரை வந்து கொடுக்கிறார். 42வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தை மத்திய காங்கிரஸ் அரசு நிறைவேற்றியது. அதுல என்ன சொல்றாருன்னா திருத்தம் அரசியலமைப்பில் பகுதி 4A அப்படின்ற புதிய பகுதியை சேர்த்தது. இங்க வந்து அப்ப 3 வந்து அடிப்படை உரிமைகள், 4 வந்து அரசு நெறியுணர்த்தும் கோட்பாடுகள், 4A வந்து அடிப்படை கடமையை வந்து சேர்த்திருக்காங்க. அவர் விதி வந்து 51 அங்க முடியும். அதுல 51Aவா வந்து என்ன பண்றாங்கன்னா சேர்த்திருக்காங்க. அடிப்படை கடமைகள் 10 வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்க. அப்ப 10 அடிப்படை கடமைகள் அப்படின்றது பட்டியலிடுறாங்க. அது 10 என்னென்ன அப்படின்றத அடுத்து நம்ம பார்க்க போறோம். அப்ப பிரிவு 51Aல இந்திய குடிமகன் கடமையாக இருக்கிறது. எதை மதிக்கணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கடமை என்னன்னா ஏல வந்து என்னன்னா ABCDன்னு கொடுப்பாங்க, கே வரையும் போகும் வந்து 11. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எதை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா வந்து அடிப்படை கடமையில மதிக்க வேண்டியது எது அப்படின்றது வந்து மதிக்க வேண்டும் அப்படின்னா கீவேர்டு அதான். அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுட்டா போதும் வந்து. அதை எதை மதிக்கணும், அரசியலமைப்பு கட்டுப்பட அது லட்சியங்கள் மற்றும் கொள்கைகள், அரசியலமைப்போட லட்சியங்கள் கொள்கைகள், அப்புறம் தேசிய கொடி தேசிய கீதத்தை மதிக்கணும். அப்ப அரசியலமைப்புக்கு கட்டுப்படக்கூடிய கொள்கைகள், லட்சியங்கள், தேசிய கொடி, தேசிய கீதம். அப்ப லட்சியங்கள், கொள்கைகள், தேசிய கீதம், தேசிய கொடி, இல்ல தேசிய கொடி, தேசிய கீதம், 4 ஞாபகம் வச்சு 4 வந்து மதிக்கணும் வந்து. ஏன்னா அந்த வார்த்தை வந்து மாறவே கூடாது.
அப்ப விதியை பொறுத்தவரையும் சரிதான், அடிப்படை கடமைகளை எடுத்துக்கிட்டாலும் சரிதான். ஸோ அதுல இருக்க ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு வந்து முக்கியம். அந்த வார்த்தையின் அடிப்படையில் தான் நம்ம கேள்வி வந்து கேட்பாங்க, மாத்தி போட்டு குழப்பாங்க. இந்த எதை போற்றணும் பின்பற்றணும் அப்படின்னா சுதந்திரத்துக்கான தேசிய போராட்டத்தை தூண்டிய உன்னத லட்சியங்களை. இந்த அப்ப சுதந்திரத்துக்கான தேசிய போராட்டத்தை தூண்டிய உன்னத லட்சியங்கள் வந்து அப்ப சுதந்திரத்தை பத்தி ஃபர்ஸ்ட் வந்து அரசியல் அமைப்பு பத்தி சொல்றாங்க. அடுத்து சுதந்திரத்துக்கான தேசிய போராட்டத்தை தூண்டிய உன்னத லட்சியங்களை வந்து போற்றணும் பின்பற்றணும் செய்யணும். அப்ப உன்னத லட்சியங்கள்லாம் இப்ப காங்கிரஸ் வந்து சுதந்திரத்துக்காக போராடினாங்க. அப்ப அவங்களோட லட்சியங்கள் இருக்குல்ல, தீவிரவாத குழுக்கள் இருந்திருப்பாங்க, மிதவாதங்கள் இருந்திருப்பாங்க, பயங்கரவாதிகள் இருந்திருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் வந்து போற்றவும் செய்யணும். ஆனா பின்பற்றுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன, உன்னத லட்சியம் என்னன்னா அகிம்சா வழியில காந்தி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அதை வந்து பின்பற்றணும் வந்து. அதே மாதிரி நிலைநிறுத்தும் பாதுகாக்கும். எதை நிலைநிறுத்தணும் எதை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு, இதை நிலைநிறுத்தணும் பாதுகாக்கணும். இப்படிதான் படிக்கணும். படிக்கிறது அந்த ஆர்டர்லேயே படிச்சோம்னா நமக்கு வந்து என்ன ஆகாது, ஞாபகத்துல இருக்காது, மறந்துடுவோம் வந்து. அப்ப மறக்க கூடாது அப்படின்னா எதை நிலைநிறுத்தணும் எதை பாதுகாக்கணும், இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு, அவ்வளவு மூணு வார்த்தை வந்து. அடுத்து என்னன்னா அழைக்கப்படும் போது தேச சேவை செய்யணும். எப்ப தேச சேவை செய்யணும்னா நாட்டை பாதுகாக்கிறதுக்காக அழைக்கும் போது தேச சேவை. இப்ப எக்ஸாம்பிள் வந்து பாகிஸ்தானோட வாரம் முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம். சப்போஸ் பாகிஸ்தானோட வார் வந்து நமக்கு தொடருது வந்து மிகப்பெரிய அளவுல, இல்ல உலக போர் மாதிரி வெடிக்குது அப்படின்னும் போது என்ன பண்ணணும், அப்ப அரசு அழைப்பு விடுத்தா என்ன பண்ணணும், தேச சேவைக்காக கிளம்பி போகணும் அப்படின்னு பார்க்கணும். அடுத்து மத, மொழி மற்றும் பிராந்திய அல்லது பிரிவு வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட இந்தியாவின் அனைத்து மக்களிடையே நல்லிணக்கம். அப்ப மக்களிடையே வந்து நல்லிணக்கம் இருக்கணும். எந்த மக்கள் அப்படின்னா மதம், மொழி, பிராந்தியம் அப்படின்ற வேறுபாடு இருக்கணும். மண்ணின் மைந்தர்கள் பிராந்தியம் வந்து மொழி, என் மொழி பெருசு, உன் மொழி சிறுசு அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்புறம் மதம், என்னுடைய மதம் தான் சிறந்த மதம், என் கடவுள் வந்து என்னதான் ஆசீர்வதிப்பாரு, உன்னை ஆசீர்வதிக்க மாட்டாரு, இந்த மாதிரி சொல்றது எல்லாமே கட்டுக்காது மேல. சோ அப்ப இதெல்லாமே இல்லாம மத நல்லிணக்கம் அந்த மக்களிடையே இருக்கணும். அதை பொதுவான சகோதரத்துவம் அப்படின்னு இருக்கணும். பெண்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்தும் நடைமுறைகளை கைவிடுதல் வேண்டும். சோ அப்ப பெண்கள் வந்து இழிவுபடுத்த மாதிரி ஏதாவது நடைமுறை இருக்கு, வழக்கம் இருக்குன்னா அதை கைவிட்டுருங்க அப்படின்னு சொல்லி எங்க சொல்றாங்க, கடமை, அடிப்படை கடமையில சொல்றாங்க. அப்ப அனைத்து மக்களிடையே நல்லிணக்கம், பொதுவான சகோதரத்துவம், பெண்களின் கண்ணியத்தை இழிவுபடுத்தும் நடைமுறையை கைவிடுதல் வந்து. அடுத்து கலாச்சாரத்தின் வளமான பாரம்பரியத்தை மதிப்பது, பாதுகாத்தல். அப்ப கலாச்சாரம் வளமான பாரம்பரியம் இருக்கு, நமக்கு வளமான ஒரு பாரம்பரியம் இருக்கு, நம்மளுடைய பாரம்பரியம், அதை என்ன பண்ணணும், பாரம்பரியத்தை மதிப்பது, பாதுகாத்தல் அப்படிங்கிறோம். அடுத்து இயற்கை சூழலை பாதுகாத்தல் வந்து. அப்ப இயற்கை சூழல் காடு, ஏரி, ஆறு, வனவிலங்குகள் சொல்லி பார்க்கணும். இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், பாதுகாக்கிறது. அதுக்கப்புறம் மேம்படுத்த அந்த உயிரினங்கள் மீது கருணை காட்டணும். அந்த உயிரினங்கள் இருக்கு அப்படின்னா அது மீது கருணை காட்டணும் அப்படின்னு சொல்லி எங்க சொல்லிருக்காங்க, அடிப்படை கடமையில இருக்கு அப்படிங்கிறோம். அதுக்கடுத்து என்னது, அறிவியல் மனப்பான்மை, அதாவது விஞ்ஞான மனப்பான்மை அல்லது அறிவியல் மனப்பான்மை. அப்ப அறிவியல் மனப்பான்மை அது வந்து எங்க பேசுறாங்க, அது இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா. சோ அது வந்து பாத்தீங்கன்னா மனிதனை மற்றும் விசாரணை மற்றும் சீர்திருத்த உணர்வு ஆகியவற்றை வளர்ப்பது. பொது சொத்துக்களை பாதுகாப்பதற்கு வன்முறையை கைவிடுதல், பொது சொத்துக்களை பாதுகாக்கணும். தனி மனித கூட்டு செயல்பாட்டின்படி அனைத்து துறையிலும் சிறந்து விளங்க பாடுபடுது. தனி மனித கூட்டு செயல்பாடு அனைத்து துறையிலும் சிறந்து விளங்கணும். வந்து 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர் அல்லது வந்து பாத்தீங்கன்னா அல்லது பாதுகாவலர் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கான கல்வியை கொடுக்கறது வந்து. இது 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலமா சேர்த்திருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அது 1976 வந்து கொண்டு வராங்க, பரிந்துரை வந்து கொண்டு வந்து திருத்த சட்டம் 42 படி அடிப்படை கடமை சேர்த்துறாங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு அடிப்படை கடமை கடைசியில் சேர்க்கிறாங்க. இதுல எது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னா கடைசியாக சேர்த்தது முக்கியம். திருப்பி திருப்பி கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட் கொஸ்டினாக கேட்டோம். அப்புறம் அறிவியல் மனப்பான்மை வந்து கேட்குறாங்க வந்து அது வந்து ஹெச்ல இருக்கு வந்து. அதுக்கப்புறம் இயற்கை சூழல் வந்து பாதுகாத்தல், வன உயிரினங்கள் வனவிலங்கு இருக்குல்ல, அது இம்பார்ட்டன்ட். அது திருப்பி திருப்பி நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டினாக கேட்டுட்டே இருக்கு வந்து அது இம்பார்ட்டன்ட். அதுக்கடுத்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட். ஏ ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஜி வந்து இம்பார்ட்டன்ட், அடுத்து ஹெச் இம்பார்ட்டன்ட், அதுக்கப்புறம் கே வெரி வெரி இம்பார்ட்டன்ட். 11 படிச்சுக்கிறது நல்லது. படிச்சிட்டோம்னா அடிப்படை கடமையிலேருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்து வர்மா குழுவின் அறிக்கை. ஸோ அடிப்படை கடமைகளுக்குல அது தொடர்பாக என்ன பண்ணா குடிமக்களின் அடிப்படை கடமைகளுக்கு வர்மா குழு 1999 சில அடிப்படை கடமையின் செயல்பாடுகளில் சட்ட விதிகள் இருப்பதை கண்டறிந்தது. அப்ப அந்த அடிப்படை கடமையில நிறைவேற்றக்கூடிய சட்ட விதிகள் என்னென்னலாம் இருக்கு ஆல்ரெடி போட்டிருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குழு போட்டது. தேசிய கௌரவ அவமதிப்பை தடுக்கும் சட்டம் சொல்லி 1971 கொண்டு வந்திருக்காங்க. வந்து இந்திய அரசியலமைப்பு தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்திற்கு அவமரியாதை செய்வதை தடுக்கிறது இந்த சட்டம் வந்து. அப்ப இந்திய அரசியலமைப்பு தேசிய கொடி தேசிய கீதத்தை அவமதிச்சாங்க அப்படின்னா அதை தடுத்து தண்டனை கொடுக்கிறது ஏற்கனவே சட்டம் இருக்கு. அது அடிப்படை கடமையில சொல்லியிருக்காங்க. சட்டமா 1971 கொண்டு வந்திருக்காங்க. சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1955. சாதி மதம் தொடர்பான குற்றங்களுக்கு தண்டனை, மத நல்லிணக்கம் பேரணும்னு சொல்லியிருக்கோம். மதம் இனம் மொழி அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சாதின்னு சொல்லிட்டு சோ அப்ப நல்லிணக்கம் இல்லாம சகோதரத்துவம் இல்லாம இருந்தாங்கன்னா அதுக்கான தண்டனை 1955. அடுத்து 1967 சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம் வகுப்புவாத அமைப்பு சட்டவிரோத சங்கமாக அறிவிக்க வழங்குகிறது. சோ அப்ப சட்டவிரோத சங்கம் இருக்கு அப்படின்னா அது வந்து நாட்டின் ஒற்றுமை ஒருமைப்பாடுக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னா அது தடுக்கிறதுக்கு சட்டம். மக்கள் பிரதிநிதி சட்டம் 1951 நாடாளுமன்ற மாநில சட்டமன்ற உறுப்பினருக்கான ஊழலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா சோ அதை தடுக்கிறதுக்கான நீக்கிறதுக்கான சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா. அடுத்து வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972, அப்புறம் வன பாதுகாப்பு சட்டம் 1980. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமையை நிறைவேற்றக்கூடிய சட்டங்களா ஏற்கனவே நடைமுறையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 1999 ஒரு கமிட்டி வந்து போடுறாங்க, வர்மா குழு. ஸோ அந்த வர்மா குழு வந்து அடிப்படை கடமைகளுக்கான குழுவா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து பரிந்துரை செஞ்சது. வர்மா குழு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சட்டங்கள் இருக்கு அடிப்படை கடமை தொடர்புடையா அப்படின்னு சொல்லிட்டு வர்மா குழு வந்து 1999 ஞாபகம் வச்சுக்கணும், இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ நம்ம அடிப்படை கடமைகள் முடிச்சாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து direct principle of state policy வந்து பார்க்க போறோம். அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு பார்க்கிறோம். இது நான்காவது பகுதியில் விதிகள் வந்து 36ல இருந்து 51 வரை பட்டியலிடப்பட்டுள்ளது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். 1ல இருந்து 4 வரை இருக்கிறது என்னது ஒன்றியம் மற்றும் அதன் பிரதேசம் அப்படின்னு பார்க்கிறோம். பகுதி 1ல. பகுதி 2ல 5ல இருந்து 11 வரை இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். என்ன குடியுரிமை. பகுதி 3ல 12ல இருந்து 35 வரை இருக்கு, என்னன்னா அடிப்படை உரிமைகள். பகுதி 4ல இப்ப நம்ம பாக்குற 36ல இருந்து 51 வரை இருக்கு, என்னது அரசு நெறியுறுத்தும் கோட்பாடுகள். அப்ப பகுதி 4A தான் இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த அடிப்படை கடமைகள் அப்படின்னு பார்க்கிறோம். 51A அப்படின்னு பார்க்கிறோம் ஆர்டிகல் வந்து. இப்ப நான்காவது பகுதி விதிகள் வந்து 36 முதல் 51 வரை பட்டியலிடப்பட்டன. 1937ஆம் ஆண்டு அரசியலமைப்பு உருவாக்கியவர்களால் அயர்லாந்து அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறோம். அப்ப அரசியலமைப்பு உருவாக்கி அயர்லாந்து பெறப்பட்டது. இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க இருந்ததுன்னா ஸ்பெயின்ல இருந்து வந்து இது அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு. ஸ்பெயின்ல இருந்து அயர்லாந்துக்கு வருது, அயர்லாந்து இருந்து இந்தியாவுக்கு வருது. டாக்டர் BR Ambedkar இந்த கொள்கையை வந்து இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சங்கள் சொல்றாரு. வந்து புதுமையான சிறப்பம்சங்களை எதை சொல்றாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அரசு நெறியுறுத்தும் கோட்பாடு. இது இம்பார்ட்டன்ட். 32வது விதியை சொல்லியிருப்பாரு. இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த அரசு அடிப்படை உரிமைகள்ல இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா 32வது விதியை சொல்லியிருப்பாரு. ஏன்னா அரசியலமைப்பு அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக என்ன பண்ணலாம், இந்திய குடிமகன் வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்றதான் 32வது விதி. அது வந்து இதயம் மற்றும் ஆன்மா சொல்லியிருப்பாரு. இங்க என்ன சொல்றாருன்னா புதுமையான சிறப்பம்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் வந்து சொல்றாரு. அப்ப அடிப்படை உரிமைகளுடன் நெறிமுறை கோட்பாடுகள் அரசியலமைப்பின் தத்துவத்தை உள்ளடக்கியது. அரசியலமைப்பின் ஆன்மாவும் இது இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அது கிரான்வில் ஆஸ்டின் நெறிமுறை கோட்பாடுகள் வந்து மற்றும் அடிப்படை உரிமையிலே அரசியலமைப்பின் மனசாட்சின்னு சொல்றாரு. அப்ப அரசியலமைப்பின் மனசாட்சின்னு சொல்லி டிபிஎஸ்பி சொன்னது யாரு அப்படிங்கிறது கிரான்வில் ஆஸ்டின். இது டிபிஎஸ்பி ஷார்ட்டா சொல்லலாம் ஃப்ரெண்ட். அப்ப டிபிஎஸ்பி சொன்னது யாரு அப்படின்னா டைரக்ட் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு அர்த்தம். டிபிஎஸ்பி சொன்னது யாருன்னா கிரான்வில் ஆஸ்டின் வந்து சொல்றாரு அப்படின்னா. சிறப்பம்சங்கள் அப்படின்னு யார் சொல்றாரு அப்படின்னா வந்து BR Ambedkar வந்து சொல்றாரு. அதே மாதிரி அடிப்படை உரிமைகளும் டிபிஎஸ்பி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் FR ரெண்டும் சேர்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா என்னது அரசியலமைப்பின் தத்துவத்தை கோட்பாடுகள், அரசியலமைப்பு கோட்பாடுகள் அரசியலமைப்பின் தத்துவத்தை உள்ளடக்கியது மற்றும் அரசியலமைப்பின் ஆன்மாவாக இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். எது அப்படின்னா எஃப்ஆரும் டிபிஎஸ்பி. எஃப்ஆர்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், டிபிஎஸ்பினா direct principle of state policy அப்படிங்கிறோம். ரெண்டும் 2002 86வது சட்ட திருத்தத்தின்படி வந்து 45வது வந்து பாத்தீங்கன்னா பொருள் வந்து மாற்றம் செய்யப்பட்டு என்ன பண்றாங்க 21Aவின் கீழ் சேர்க்கப்பட்டது. நம்ம தான் தெரியும் 41 45ல இருந்து என்ன பண்ணாங்கன்னா அது 6 முதல் 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி தரணும். அதை எடுத்துட்டு போய் 21A கீழே வச்சிட்டாங்க. அப்ப 45 என்னவா மாத்திட்டாங்கன்னா 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அது 0ல இருந்து 6ன்னு வச்சுக்கலாம். அப்ப 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பராமரிப்பு கல்வி அப்படின்னு அரசு வந்து கொடுக்கணும்னு சொல்லி மாத்திட்டாங்க வந்து. சோ அதுதான் வந்து 45ல கண்டென்ட் வந்து மாத்தினது அப்படிங்கிறோம். அடுத்து சட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா ஏற்றும் போது அரசு மனதில் கொள்ள வேண்டிய லட்சியங்களை வந்து பாத்தீங்கன்னா எதுல சொல்லியிருக்காங்கன்னா நெறிமுறை கோட்பாடுகளை டிபிஎஸ்பில சொல்லியிருக்காங்க அப்படிங்க. பிரிவு 36 என்னப்பா பேசுது அப்படின்னா பகுதி 4 உள்ள அரசு என்ற சொல் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமையில தொடர்பான பகுதி 3 உள்ள அதே பொருளை கொண்டு. நம்ம அரசு ஏற்கனவே பார்த்தோம், மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அரசு, அப்புறம் பொதுத்துறை நிறுவனங்கள் பார்த்தோம். இப்ப அரசுக்கு கீழே வேலை பார்க்குற தனியார் நிறுவனங்கள் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும், அரசு கீழே வந்துடும், அரசுன்ற வார்த்தை கீழே வந்துடும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சோ அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. அப்ப வழிகாட்டி கோட்பாடுகள் எங்க இருந்து வந்தது அப்படின்னு அயர்லாந்துல இருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாக்குறோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு வந்து எங்க வச்சோம் இந்தியால அப்படின்னா 1935ஆம் ஆண்டின் இந்திய அரசு சட்டத்துல தான் வச்சிருக்கோம். அப்ப அந்த சைமன் கமிஷன் வந்து கான்ஸ்டிடியூஷன் வந்து ரெடி பண்ணுவாங்க 1927. அவங்க ரெடி பண்ண கான்ஸ்டிடியூஷன் தான் எடுத்துட்டு போய் பிரிட்டன்ல சப்மிட் பண்ணுவாங்க. அதுதான் 1935 சட்டமா வரும். அப்ப அவங்களே என்ன பண்றாங்கன்னா அயர்லாந்துடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய டிபிஎஸ்பி தான் எடுத்துக்கிறாங்க.
அப்ப அப்படி எடுத்து வைக்கும் போது அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அறிவுறுத்தல்களின் செயற்கருவி அப்படின்னு பேர் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது பேர் வந்து எதுல அப்படின்னா வந்து 1935 ஆக்ட்ல. அதை தான் நம்ம என்னவா மாத்துறோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா டிபிஎஸ்பியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கான்ஸ்டியூஷன்ல நம்ம பிளேஸ் பண்றோம். டைரக்ட் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லிட்டு வந்து. ஸோ அப்ப அறிவுறுத்தல்களின் செயற்கருவி அப்படின்றது இருக்கிறது தான் நமக்கு வந்து என்ன டிபிஎஸ்பியா மாறுது அப்படிங்கிறோம். ஸோ அது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து முன்னுரையில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் முக சகோதரத்துவம் ஆகிய உயர்ந்த லட்சியங்கள் வந்து உணர்ந்து வந்து கொள்வதை அவை நோக்கமாக கொண்டுள்ளன. அப்ப முன்னுரையில சொல்லியிருக்கிறது எல்லாமே எங்க வருது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இங்க வருது. ஸோ நம்ம வந்து பொலிட்டிக்கல் வந்து பாத்தீங்கன்னா ரைட்ஸ் அப்படின்னு நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சொல்லுவோம். அடிப்படை உரிமைகள் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நீதி வந்து நமக்கு கிடைக்கும் வந்து. அதே வந்து டிபிஎஸ்பி அப்படின்னு போகும்போது நமக்கு என்ன நீதி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமூக பொருளாதார நீதி வந்து கிடைக்கும். அப்ப சோசியோ எக்கனாமிக் ஜஸ்டிஸ் அப்படின்னு எங்க கிடைக்குதுன்னா இங்கதான் கிடைக்குது. ஸோ அதுதான் வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய உயர்ந்த லட்சியங்களை உணர்ந்து முன்னுரையில இருக்கு. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய இடமா இது வந்து இருக்கு. அந்த நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்னு இயற்கை நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாது. அதாவது என்னது, அவை மீறப்பட்டதுக்காக நீதிமன்றங்களை சட்டப்பூர்வமாக செயல்படுத்த முடியுமா? முடியாது. அப்ப எஃப்ஆருக்காக, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்காக, அடிப்படை உரிமைக்காக நீதிமன்றம் போகலாம் 32 கீழே. ஆனா அடிப்படை கடமைகளுக்காக போக முடியுமா? போக முடியாது. அரசு நேர்ச்சை கோட்பாடுக்காக போக முடியுமா? போக முடியாது. அப்ப ஃபண்டமெண்டல் டியூட்டிஸும் டிபிஎஸ்பி என்ன பண்ண முடியாது, உச்ச நீதிமன்றத்தையும் உயர் நீதிமன்றத்தையும் நீதிமன்றத்தை அணுக முடியாது அப்படின்னு ஞாபகம் வச்சிடும். அப்ப எதுக்கு நீதிமன்றம் அணுகலாம் அப்படின்னா அடிப்படை உரிமைகளுக்காக நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கணும். இருப்பினும் அரசியலமைப்பு சட்டம் வந்து 37 நாட்டின் நிர்வாகத்தில் இந்த கோட்பாடுகள் அடிப்படையான என்றும் சட்டங்களை இயற்றும் போது இந்த கொள்கைகளை பயன்படுத்துவது அரசின் கடமைன்னு சொல்றாங்க. மற்றபடி கோர்ட்டுக்கு போயிட்டு செயல்படுத்த சொல்லி என்ன பண்ண கேட்க முடியாது அப்படின்றதான் இதுல இருக்கக்கூடிய விஷயம். இந்த நெறிமுறை கோட்பாடுகளின் வகைப்பாடுகள் ஏதாவது அரசியலமைப்பு சொல்லியிருக்காங்கன்னா சொல்லலாம், ஆனா நம்ம தான் பிரிக்கணும். அப்ப வகைப்பாடு எதுவும் இல்லை. இருப்பினும் அவற்றின் உள்ளடக்கத்தை வச்சு நம்ம என்ன பண்றோம், மூன்றா பிரிக்கிறோம். ஒண்ணு என்னன்னா சமத்துவ நெறி, சோசியலிசம். செகண்ட் வந்து காந்தியனிசம், காந்தி நெறிகள். மூன்றாவது வந்து லிபரலிசம், தாராளம் அறிவுசார் நெறிகள். அப்ப மூன்று பரந்த பிரிவுகளாக நம்மளே வந்து வகைப்படுத்தணும் அப்படிங்க. ஃபர்ஸ்ட் என்னப்பா அப்படின்னா சமத்துவ நெறிகள். இந்த கோட்பாடு சமத்துவ சித்தாந்தத்தை பிரதிபலிக்கின்றன வந்து. அப்ப சமூக மற்றும் பொருளாதார நிதியை வழங்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிற நல அரசை நோக்கிய பாதை. அப்ப சமூக பொருளாதார நீதி அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா எதுல இருக்கு, டிபிஎஸ்பில இருக்கு. அந்த ஆர்டிகல்ஸ் மட்டும் என்ன அப்படின்றத நம்ம சமத்துவ நெறி கீழே பார்க்கணும், சோசியலிசத்துக்கு கீழே பார்க்க போறோம். அப்ப பிரிவு 38 என்ன சொல்லுன்னா மக்களின் நலனை மேம்படுத்துக, வருமானம், அந்தஸ்து, வசதிகள் மற்றும் வாய்ப்புகள் ஏற்றத்தாழ்வுகளை குறைப்பு. அப்ப மக்களோட நலனை மேம்படுத்தணும், ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கிறது அப்படின்றது பிரிவு 38 ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். அவ்வளவு. அப்ப ஏற்றத்தாழ்வு அப்படின்னு கீவேர்டா தான். பிரிவு 39 வந்து ஆண்களுக்கு பெண்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பிரிவு 39. இப்ப அரசு பணியில நீங்க சேரும் போது என்னது, ஈக்குவல் சேலரி தான் வந்து மேல் ஃபீமேல் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான சேலரி அப்படிங்கிறோம் வந்து. பிரைவேட்ல அதை எதிர்பார்க்க முடியாது. இப்ப எக்ஸாம்பிள் அன்ஆர்கனைஸ் செக்டார் இருக்காங்க, மேஸ்திரி கொத்தனார் வேலை இருக்கு அப்படின்னா வந்து அப்ப அந்த மேஸ்திரி வேலை பார்க்கறாங்க, கட்டட வேலை பார்க்கும்போது பெண்களுக்கு குறைந்த ஊதியமா இருக்கும், ஆண்களுக்கு அதிக ஊதியமா இருக்கும். ஏன்னா உடல் உழைப்பை பொறுத்தவரையும் அந்த மாதிரி ஊதியம் வந்து மாறுபடும். ஆனா சம ஊதியம் அப்படின்றத பத்தி பேசுறது எங்க அப்படின்னா வந்து பிரிவு 39, ஏன்னா சரத்து விதி அல்லது 39. அந்த பிரிவு 39 ஏழைகளுக்கு இலவச கட்டண சட்ட உதவி வழங்குதல் வந்து 39 ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வழங்குதல் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அது இம்பார்ட்டன்ட்.
பிரிவு 41 என்னன்னா நமக்கு பொது உதவிக்கான உரிமை வந்து. அப்ப பொது உதவிக்கான உரிமை, அப்ப ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி 39A சேர்த்திருக்காங்க. 41 வந்து பாத்தீங்கன்னா இப்ப மகளிர் உதவித்தொகை வந்து புதுமை பெண் திட்டம், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டம். அப்ப இந்த திட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது உதவி பண்றது அப்படின்றது அந்த பொது உதவிக்கான உரிமை வந்து 41 கீழே வருது. 42 மகப்பேறு மனிதாபிமான நிலைகளை ஏற்பாடு செய்யுது. இப்போ ஒரு வருஷம் லீவ் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க அப்படின்னா பிரெக்னன்சி டைம்ல வந்து 1 இயர் வந்து லீவ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா பிரிவு 42. பிரிவு 43 வந்து தொழிலாளர்களுக்கு வாழ்வூதியம் அந்த ஒழுக்கமான வாழ்க்கை தரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வழங்குறது 43ல வந்து. 43A அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து தொழிலாளர் பங்களிப்பு, இங்க தொழிற்சாலையில் தொழிலாளர் பங்களிப்பு ஏற்படுத்துறது வந்து. பிரிவு 47 ஊட்டச்சத்து நிலை, மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது மற்றும் பொது சுகாதாரத்தை மேம்படுத்துதல் அப்படின்னு 47 வந்து. இதுல நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரெண்ட் வந்து எதெல்லாம் முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நம்பர் பொறுத்தவரையும் வந்து இது இம்பார்ட்டன்ட். சம ஊதியம் 39 கேட்பாங்க. அடுத்து 39A கேட்பாங்க. அந்த ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி அப்படின்றது இம்பார்ட்டன்ட் வந்து கேட்பாங்க. அடுத்து 43A important வந்து தொழிலாளர் பங்களிப்பு அப்படின்றது சேர்த்திருக்காங்க, அது கேட்பாங்க. இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். இதுதான் சோசியலிஸ்டிக் பிரின்சிபல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சமத்துவ நீதி, சமத்துவ நெறிமுறைகளுக்கு அதை பத்தி. அடுத்து காந்தி நெறிமுறைகள் அப்படின்னு எடுக்கும்போது 40 கிராம பஞ்சாயத்துகளை ஏற்படுத்துதல், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். கிராம பஞ்சாயத்துனாவே 40 தான், பஞ்சாயத்து 40. 43 குடிசை தொழில் ஊக்குவித்தல் அப்படின்னு பார்க்கணும். இது காந்தியின் பிரின்சிபல்ல வரும் வந்து. 43B அப்படின்றது வந்து கூட்டுறவு சங்கங்களை வந்து தொழில்முறை மேலாண்மை ஆகியவற்றை ஊக்குவித்தல். அப்ப கூட்டுறவு சங்கங்கள் வந்துச்சுன்னா இம்பார்ட்டன்ட், ஏன்னா சேர்த்திருக்காங்களா 43B, அதனால இம்பார்ட்டன்ட். கூட்டுறவு சங்கங்கள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா 43Bல இருக்கு. 46 SC ST சமூகத்தின் பிற நலிந்த பிரிவினர் கல்வி சூழலிருந்து அவர்களை பாதுகாத்தல் வந்து 46. 47 போதை பானங்கள் மற்றும் மதுபானங்களை உட்கொள்வதை தடை செய்தல், ஆல்கஹாலிக் வந்து ப்ராஹிபிட் பண்றாங்க. 48 இம்பார்ட்டன்ட், இப்ப பிரச்சனையா வர போயிட்டு இருக்கு. அந்த அப்ப பசுக்கள், கன்றுகள் மற்றும் பிற கறவை மாடுகளை அறுப்பதை தடை செய்வது, இதுக்காக சட்டமே போட்டிருக்காங்க வந்து பாத்தீங்கன்னா. ஏன்னா நம்ம டிபிஎஸ்பிலையும் இருக்கு வந்து. அடுத்து இதெல்லாம் வந்து காந்தியன் பிரின்சிபல்ல வரும். காந்தியன் பிரின்சிபல்ல ரொம்ப முக்கியமானது இந்த 3 ஆர்டிகல் தான். 40, 43B, அடுத்து வந்து 48 வந்து இது எக்ஸாம்ல கொஸ்டினா கேட்பாங்க. தாராளமயம் அறிவுசார் நெறிகள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து லிபரல் இன்டெலெக்சுவல் பிரின்சிபல்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருதல் வந்து இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுவும் பிரச்சனையா தான் இருக்கு. 44 அப்படிங்கிறோம். அடுத்து 6 வயது நிறைவடையும் வரை அனைத்து குழந்தைகளுக்கும் ஆரம்ப குழந்தை பெரிய பராமரிப்பு அப்படின்றது 45ல கண்டென்ட் மாத்திருப்பாங்க நமக்கு தெரியும். ஸோ இது இம்பார்ட்டன்ட், திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருப்பாங்க. 2002ல பண்றாங்க. 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் வந்து. அடுத்து 48 வெரி வெரி இம்பார்ட்டன்ட், வேளாண்மை அப்புறம் மற்றும் கால்நடை வளர்ப்பை ஒருங்கிணைத்தல் 48. 48A இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பல தடவை நம்ம கேள்வி கேட்டது வந்து சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் 48A அப்படி பார்க்கிறோம். தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த கலை மற்றும் வரலாற்று சின்னங்கள் பாதுகாத்தல் 49. நிர்வாகத்திலிருந்து நீதித்துறை பிரித்தல் இம்பார்ட்டன்ட் அந்த 50 அப்படின்னு பார்க்கிறோம். சர்வதேச அமைதி அப்படின்றது 51. நான் என்ன அண்டர்லைன் பண்ணிக்கணும் அதை மட்டும் படிச்சுக்கோங்க, ஃபுல்லா வேண்டியதில்லை. ஸோ அதுதான் உங்களுக்கு எக்ஸாம்ல கொஸ்டினா கேட்டு ஆன்சரா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதை ரீகால் பண்ணீங்கன்னா போதும் ஃப்ரெண்ட் வந்து. ஓகே, புதிய வழிகாட்டுகள் வழிகாட்டுதல் கோட்பாடுகள் 42வது திருத்த சட்டம் 1976 படி 4 புதிய வழிகாட்டுதல் கோட்பாடுகளை சேர்த்தது. அதான் நம்ம பார்த்தோம்ல என்னென்ன சேர்த்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுல 39ல உள்ளுக்குள்ள சேர்த்திருக்காங்க குழந்தைகளின் ஆரோக்கியமான வளர்ச்சி ஃபர்ஸ்ட் என்னொன்னு பிரிவு 39ல இருக்கு அரசு பாதுகாப்பு. அடுத்து 39A நம்ம ஏற்கனவே இம்பார்ட்டன்ஸ் சொன்னோம், சமநீதியை மேம்படுத்துதல் மற்றும் ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வந்து. அடுத்து 43A தொழிலாளர் பங்களிப்பு எங்கன்னா பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தல், தொழிற்சாலை தொழிலாளர் வந்து பங்கெடுக்கணும் வந்து. அடுத்து 48A வந்து சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், அது இம்பார்ட்டன்ட். 1978 44வது திருத்த சட்டத்தின்படி என்ன பண்ணா ஒரு வழிகாட்டுதல் வந்து கொள்கையை சேர்த்தது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்படி சேர்த்ததுல நமக்கு 38 ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க வந்து வேண்டும் என்று சொல்லி 38A வந்து சொல்றாங்க. வந்து இதுல 4 சேர்த்திருக்காங்க. 1976ல 4 சேர்த்துட்டாங்க. அடுத்து 1978ல வந்து பாத்தீங்கன்னா 1 சேர்த்திருக்காங்க, ஒரு வழிகாட்டுதல் சேர்த்திருக்காங்க. அப்ப டிபிஎஸ்பியை அமெண்ட் பண்ணது 2 வாட்டி. ஒன்னு 1976 42, இன்னொன்னு 1978 44 அப்படின்னு 2 வாட்டி அமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மூணாவது தடவை வந்து அமெண்ட் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா 2002ல பண்ணியிருப்பாங்க. Thank you. அதுக்கப்புறம் கூட்டுறவு சங்கங்கள் 2011 நாலாவது தடவை 4 வாட்டி அமெண்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட். அப்போ 1976 அப்படின்னு இந்திரா காந்தி பீரியட்ல பண்ணது இது வந்து. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் பீரியட்ல பண்ணது தான் வந்து பார்த்தீங்கன்னா 1978. அவர் வந்து நிறைய மாற்றுவார். அப்படி மாற்றும்போது அவர் ஒரு இதை ஆட் பண்றாரு வந்து என்ன அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகளை குறைக்க வேண்டும் 38ல வந்து. 2002 அப்படின்னும் போது அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா 86வது சட்ட திருத்தம் வந்து பிரிவு 45ல் என்ன பண்ணாங்கன்னா பிரிவு 21A வந்து அடிப்படை கல்வி வந்து உரிமை, தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக்கியதுன்னு பார்க்குறோம் வந்து. அப்ப வயது 6 வயது நிறைவடையும் வரை என்ன வந்து பருவ பராமரிப்பு கல்வி வழங்குதல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். 2011 வந்து 97வது திருத்த சட்டம் மன்மோகன் சிங் அவருடைய பீரியட்ல என்ன பண்ணாங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பான புதிய வழிகாட்டுதல் வெளியிடுறாங்க வந்து. அப்ப கூட்டுறவு சங்கங்களின் தொழில்முறை வேளாண்மை ஆகியவற்றை ஊக்குவிக்கணும் 43B வந்து கொண்டு வராங்க. அப்ப இந்திரா காந்தி, மொரார்ஜி தேசாய், அடல் பிகாரி வாஜ்பாய், மன்மோகன் சிங் இவங்க பீரியட்ல வந்து டிபிஎஸ்பி அமெண்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன். வழிகாட்டு கொள்கையை செயல்படுத்துறதுல 2006ல குழந்தை தொழிலாளர் முறையை தடை செய்தது வந்து. 2014ல குழந்தை தொழிலாளர் தடை மற்றும் ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்றது குழந்தை தொழிலாளர் இதான் பார்த்தோம். இளம் பருவ தொழிலாளர் தடை மற்றும் ஒழுங்குமுறை சட்டமா 1986 மாத்துறாங்க. மகப்பேறு நல சட்டம் வந்து கொண்டு வராங்க 1961. ஏன்னா மகப்பேறை பத்தி கொடுத்துருக்கோம் வந்து. ஊதிய சட்டம், சம ஊதிய சட்டம் அதுவும் இம்பார்ட்டன்ட் 1976ல கொண்டு வராங்க அந்த டிபிஎஸ்பி யூஸ் பண்ணி. 14 முன்னணி வணிக வங்கிகளின் தேசிய மயமாக்கல் வந்து 1969ல பண்றாங்க வந்து. சட்ட சேவைகள் அதிகார சபை சட்டம் 1987 ஏழைகளுக்கு இலவச மற்றும் திறமையான சட்ட உதவிகளை வழங்குதல், சம நீதியை மேம்படுத்துதல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். லோக் அதாலத்தை ஏற்பாடு செய்வதற்கும் நாடு தழுவிய வலையமைப்பை ஏற்படுத்தியுள்ளதுன்னு பார்க்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎஸ்பி பேஸ் பண்ணி கொண்டு வந்தது அப்படி பார்க்கிறோம். ஸோ அதனால அது இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட், நோட் பண்ற மாதிரி இருக்கும்.
அடுத்து சமூக மேம்பாட்டு திட்டம் 1952, இது இம்பார்ட்டன்ட், திருப்பி திருப்பி கேட்கறாங்க, பழைய ஸ்கீம் எல்லாமே கேட்கறாங்க வந்து இது இதெல்லாம்ட்டு. அதுக்கப்புறம் மலைப்பகுதி மேம்பாட்டு திட்டம் 1960, வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதி திட்டம் 1973, குறைந்தபட்ச தேவைகள் திட்டம் வந்து 1974, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1978, ஜவஹர் ரோஸ்கார் யோஜனா 1989, ஸ்வர்ண ஜெயந்தி ஸ்வரோஸ்கர் யோஜனா 1999, சம்பூர்ண கிராமீண ரோஸ்கர் யோஜனா 2001, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் வந்து 2006. இதெல்லாம் பழைய ஸ்கீம் ஆச்சு, இப்ப இல்லையே கேட்பாங்களா அப்படின்னா இந்த ஸ்கீம் கொண்டு வந்தது. ஏன்னா ஸ்கீம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை வந்து சமுதாயத்தில் ஏற்படுத்துறதுனால அதோட தாக்கம் இருக்கிறதுனால அதை பத்தி கேட்கிறாங்க. வந்து வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் வந்து 1972, வன பாதுகாப்பு சட்டம் வந்து 1980 அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ட். அடுத்து பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து மற்றும் பாதுகாப்பை வழங்குவதற்கான 73வது திருச்சி. ஏன்னா பஞ்சாயத்து அப்படின்றது ஆர்டிகல் வந்து 40ல இருக்கு. ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா 73வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 1992 கொண்டு வந்தாங்க. தீண்டாமை குற்றங்கள் சட்டம் 1955 வந்து 1976 சிவில் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் என மறுபெயரிடப்பட்டது அப்படிங்கிறோம். 1989 பட்டியலிடப்பட்ட சாதிகள் பழங்குடியினருக்கு வன்கொடுமைகள் சட்டம் வந்து 1989 கொண்டு வந்திருக்காங்க SC STக்கு. அதே மாதிரி பட்டியலிடப்பட்ட சாதிகள் பட்டியலிடப்பட்ட பழங்குடியினருக்கு தேசிய ஆணையம் அப்படின்னு நிறுவனது நிறுவியது. பின்னர் 2003 89 அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமா இந்த ஒருங்கிணைந்த ஆணையத்தை வந்து இரண்டு தனித்தனி அமைப்புகளாக பிரிச்சு தேசிய ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா பழங்குடியினர் தனியாகவும் பட்டியலினத்திற்கு தனியாகவும் பிரிச்சுட்டாங்க. இந்த தேசிய பிற்படுத்தப்பட்ட ஆணையம் ஏற்படுத்தப்பட்டது 1993 அப்படிங்கிறோம். தேசிய சிறுபான்மை ஆணையம் அப்படின்னு அது 1993, தேசிய மகளிர் ஆணையம் 1992 வந்து தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் 2006 சட்டத்தின்படி 2007 கொண்டு வராங்க. வந்து 2018ஆம் ஆண்டு 102வது திருத்த சட்டப்படி பிற்படுத்தப்பட்ட வகுப்பிற்கு தேசிய ஆணையத்துக்கான அரசியலமைப்பு அந்தஸ்து வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறோம் 2018. அப்படி கொடுத்து 2019 இருந்து அது இயங்குது அப்படிங்கிறோம். 2019 ஆண்டு கல்வி நிறுவனங்கள் மற்றும் அரசாங்கத்தின் சிவில் பதவிகள் மற்றும் சேவைகள் சேருதல் EWS economically weaker செக்ஷனுக்கு 10% ரிசர்வேஷன் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கிறோம். பாத்தீங்கன்னா எல்லாமே திருப்பி திருப்பி வரும். அது மூலியமா நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னும் ஸ்ட்ராங்கா நம்ம ரீகால் பண்றதுக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படிமா. இந்த ஹெட்டிங் கீழே DPSP கீழே வருது. 2019 103வது திருத்த சட்டத்தில் எளிதாக்கப்பட்டது. அந்த குற்றவியல் நடைமுறை சட்டம் 1973 மாநிலத்தில் பொது சேவையில் நிர்வாகத்திலிருந்து நீதித்துறை பிரிச்சிருக்காங்க. பிரிக்கணும்னு சொன்னது 50வது சட்டப்பிரிவு. அதை வந்து 1973 வந்து சட்டமே கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். அதே மாதிரி தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நினைவுச் சின்னங்கள், இடங்கள் மற்றும் பொருட்களை பாதுகாக்கிறதுக்காக சட்டம் வந்து 1951 கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். வந்து வரலாறு நினைவுச் சின்னங்கள், தொல்லியல் தலங்கள், எச்சங்கள் சட்டம் இயற்றப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. அது பாதுகாப்புக்காக வந்து. அடுத்து தாய்மொழி பயிற்றுவித்தல், அதாவது பகுதி 4க்கு வெளியே உள்ள உத்தரவுகள் வந்து என்னென்ன தாய்மொழியில கல்வி கற்கணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான விதி வந்து 350A அப்படின்னு பார்க்கிறோம். பகுதி 15 17ல இருக்கு. அது மாதிரி இந்தி மொழியின் வளர்ச்சி, இந்தி மொழியின் பரவலை ஊக்குவிப்பது, அதை வந்து வளர்ப்பது யூனியன் கடமையாகும் அப்படின்னு சொல்லிட்டு 17ல 351ல இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். தாய்மொழிக்கு வந்து 357 இருக்கு, இந்தி மொழிக்கு 351ல இருக்கு அப்படின்னு சொல்றோம். இது வரையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம டிபிஎஸ்பியில வெளியில இருக்குதுன்னு பார்த்தோம். அரசு நெறிமுறைத்தும் கோட்பாடுகள் தொடர்பான விதிகள்லாம் 36ல இருந்து 51 வரையும் இங்க மொத்தமா இருக்கு. அங்க நம்ம வந்து டீட்டெயிலா பார்த்தோம். இங்க வந்து கிறிஸ்பா வந்து படிக்க வரோம். வந்து அரசுனா என்ன அப்படின்னு சொல்றது 36 வந்து 37 அப்படின்றது என்னன்னா கொள்கைகளின் பயன்பாடு வந்து என்ன அப்படின்னு சொல்றது. 38 அப்படின்றது மக்கள் நல மேம்பாட்டுக்காக நம்ம அரசு வந்து இதை வந்து சமூக ஒழுங்கை பாதுகாக்கணும். அப்ப மக்கள் நல மேம்பாட்டு சம்பந்தமா அரசுக்கு அட்வைஸ் பண்றது வந்து 38. 39 அப்படின்னா அரசு பின்பற்ற வேண்டிய சில கொள்கைகள் வந்து சொல்றது. 39A அப்படின்றது சமநீதி, இலவச சட்ட உதவி வந்து. 40 கிராம பஞ்சாயத்து வந்து. 41 அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த உதவித்தொகை அப்படின்றது வந்து வழங்குறது அப்படிங்கிற உதவித்தொகை வழங்குறது எல்லாருக்குமே, வேலை வாய்ப்பற்றோர், வயதானவங்க, ஊனமுற்றோர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு உதவித்தொகை. 42 அப்படின்றது பாதுகாப்பான பணிச்சூழல், மகப்பேறு உதவி தான் மெயினா வந்து பாதுகாப்பான பணிச்சூழல் வந்து 42. 43 வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளர்கள் வாழ்வூதியம் வந்து வழங்குறது. 43A அப்படின்றது தொழிலாளர்கள் பங்கேற்பு வந்து எங்கன்னா தொழிற்சங்கத்துல வந்து. அடுத்து 43B கூட்டுறவு சங்கங்கள் வந்து 43B. 44 அப்படின்றது வந்து பொது சிவில் சட்டம் வந்து நான் அண்டர்லைன் பண்ணலாம், அதான் கீவேர்டு, அந்த கீவேர்டு தான் உங்களுக்கு ஆன்சரா வரும் வந்து. 45 அப்படின்னா 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பராமரிப்பு. 47 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து பட்டியல் சாதின பழங்குடியினர் பிற நலிந்த பிரிவினர் கல்வி மற்றும் பொருளாதார நலன்கள். அப்ப பட்டியல் சாதின பழங்குடியினர் நலிந்த அவங்களுக்கு கல்வி மற்றும் பொருளாதார நலன்கள் வந்து. 47 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பொது சுகாதாரம், அப்புறம் வாழ்க்கை தரம் வந்து ஊட்டச்சத்து வாழ்க்கை தரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் வந்து. 48 வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் கால்நடை வந்து. 48A அப்படின்னா சுற்றுச்சூழல் வந்து. 49 அப்படின்னும் போது பாதுகாப்பு என்னன்னா தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நினைவு சின்னங்கள் பாதுகாப்பு வந்து. 50 அப்படின்னும் போது நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரிக்கணும். 51A அப்படின்றது சர்வதேச அமைதி பாதுகாப்பை மேம்படுத்துதல் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இது எல்லாமே நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இம்பார்ட்டன்ட் பண்ணுது. ஸோ நம்ம டிபிஎஸ்பி அப்படின்றது நம்ம கம்ப்ளீட் பண்றோம் வந்து. ஸோ அடிப்படை கடமைகள் அந்த டிபிஎஸ்பினா அரசு நெறிமுறை உணர்த்தும் கோட்பாடுகள் அப்படின்னு நம்ம இங்க வந்து நிறைவு செய்யறோம் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து.